உடல்நல பிரச்சனைகளை நம்ம இப்போ பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த PCOD problem முன்னாடியெல்லாம் யாருக்கோ இருந்துட்டு இருந்துச்சுங்க. ஒரு வயது ஒரு பேபி இருக்குது, அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த PCOD problem இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மெனோபாஸ் டைமில் இந்த PCOD problem இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போது எல்லாமே வந்து பார்த்தோம்னா டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்குமே இது இருக்குது. 15 இயர்ஸ் 16 இயர்ஸ் ஆகுது. ஸோ ரெகுலராக எனக்கு பீரியட்ஸ் இருந்துட்டு இருந்துச்சுங்க. ஆனால் எனக்கு கொஞ்ச நாளாக ஒரு 2-3 மந்த்ஸாக பீரியட்ஸ் வரல. ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. பண்ணி பார்த்தோம் PCOD இருக்கே, ஸோ பைலேட்ரலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. So right and left ovaries ரெண்டுத்துலேயுமே நமக்கு நீர்க்கட்டிகள் இருக்குது, சினைப்பையில் வந்து நீர்க்கட்டிகள் இருக்குது. இந்த கண்டிஷன் நம்ம நிறைய பேருக்கு பார்க்குறோம். ஸோ இப்படி இருக்கும்பொழுது எதனால் இது ஏற்படுது அப்படின்னு பார்க்கலாம். உணவு முறை ஃபஸ்ட்டு வந்து உணவு முறை தான் சொல்கிறோம். ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கான உடலுக்கு தேவையான சத்துக்கள் இல்லாத பட்சத்தில் நிறைய பேருக்கு இந்த PCOD அப்படின்ற ப்ராப்ளம் இருக்குது. அதற்கு அடுத்து PCODக்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த fibroid uterus, bulky uterus, adenomyosis condition. So இந்த மாதிரியான கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளும் சர்விக்ஸில் ஏற்படக்கூடிய சர்விசைட்டிஸ் பிரச்சனைகளும் நிறைய பேருக்கு இருக்குது. இதை சரி செய்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கலாம்? ஸோ இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு நம்மளுடைய உணவு முறை தான் முக்கிய காரணம் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. ஆனால் இதுலேயே நம்ம உணவு முறையிலே வந்து சில மாற்றங்களை நம்ம கொண்டு வரும்பொழுது நிறைய உடலில் நிறைய முன்னேற்றம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்படி உணவு முறையில் நம்ம சேர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வெந்தயம், அடுத்ததாக கருப்பு எள்ளு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வேர்க்கடலை ரொம்ப முக்கியமானது, கேழ்வரகு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இதெல்லாம் சாப்பிட்டே பல வருஷம் ஆகுதே அப்படின்னு தான் எல்லாருமே நம்ம நினைக்கிறோம். ஸோ அப்போ உடலில் இருக்கக்கூடிய நம்மளுக்கு கெட்ட கொழுப்பு கரையிறதுக்கும் பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறதுக்கும் இந்த மாதிரியான உணவுகள் ரொம்ப முக்கியம்.